அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். அத்வைதா 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நாம பார்க்க போறது ஒரு அற்புதமான வரலாற்று நிகழ்வை பற்றி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். இப்போ நாம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, நம்முடைய சேனலில் ரெண்டு சேனல்களிலேயும் அத்வைதா 7 ஆகட்டும், அத்வைதா 786 ஆகட்டும், எல்லாத்துலேயும் மகா பெரியவா லோகோ தான் வச்சுட்ருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் வீடியோ துவங்கும் முன்பு குருவை வந்து நாம் பிரார்த்தனை பண்ணி குரு ஸ்லோகத்தை சொல்லி தான் வந்து ஆரம்பம் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது சங்கர மடத்தில் ஒரு வரலாற்று நிகழ்வு வந்து நாளைய தினம் நடக்க இருக்கு. அந்த நிகழ்வை நாம் பதிவாக போடாமல் இருப்பது எப்படி? அதனால தான் இந்த பதிவு. நாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நான்கு குருவை நாம் பார்த்து, அது மட்டும் இல்லாமல் நாலாவது குருவாக, அதாவது மொத்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இதுவரை 70 பீடாதிபதிகள் வந்து சங்கர மடத்தில் இருக்கிறார்கள். இப்பொழுது 71வது பீடாதிபதியாக, அதாவது இப்போ நியமிக்க இருக்கக்கூடிய பீடாதிபதியினுடைய பீட்டாரோகணம், சந்நியாச தீட்சை அப்படின்றது நாளைய தினம் அக்ஷய திருத்தியை அன்று நடக்க இருக்கு. சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் வந்து சந்நியாச தீட்சை வந்து நாளைய தினம் காஞ்சியில் இருக்கக்கூடிய காமாட்சி கோவிலில் இந்த ஒரு அற்புதமான வைபவம் நடக்க இருக்கு. அதை ஒட்டி சங்கர மடத்தில் நாமகரணம் என்று சொல்லப்படுகின்ற பெயரும் வந்து அவருக்கு வைக்கப்படுகின்றது. இது வந்து ஒரு வரலாற்று நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். உலகமே வந்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு தருணம். அந்த தருணம் நாளைய தினம் அக்ஷய திருத்தியையில் அமைந்தது கூடுதல் சிறப்பு. இப்போ நீங்க பார்க்கறது வந்து 70 பீடாதிபதிகள் வந்து இருக்கிறாங்க இல்லையா, அவர்களுடைய படங்களைத்தான் வந்து நாம பார்க்கிறோம். ஒரு குருவை பார்ப்பதே அத்தனை புண்ணியம் அப்படின்னு சொல்லும்போது, இத்தனை குருவையும் நாம் பார்ப்பது அப்படின்றது நம் வாழ்க்கையில் நாம் செய்த மிகப்பெரிய புண்ணியம். ஆதிசங்கர பகவத்பாதர் சங்கர மடத்தை வந்து நிறுவினார். இது வந்து எத்தனை வருடங்கள் இருக்கும் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 2000 வருடத்திற்கு மேற்பட்ட ஒரு பீடம், சங்கர பீடம் அப்படின்னு சொல்லலாம். நகரேஷு காஞ்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நகரம் அப்படின்னா அது காஞ்சி தான். அவ்வளவு ஒரு புண்ணிய ஸ்தலம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அந்த காஞ்சி மாநகர்ல நாளைய தினம் வரலாற்று நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். அதாவது 70 பீடாதிபதிகள் வந்து இருக்கிறாங்க. இப்போ 71வது பீடாதிபதியாக கணேஷ சர்மா திராவிட் என்று சொல்லப்படுகின்றவரை நாளைய தினம் வந்து அதாவது பிரம்மச்சாரிய சுயகாரம் அப்படின்றது நடக்க போகின்றது. இதையொட்டி கடந்த 4-5 நாட்களாக ரொம்ப வெகு சிறப்பாக காஞ்சி மடத்தில் நிறைய பூஜைகள் இவை எல்லாமே நடத்தப்படுகின்றது. பூஜைகள், ஓமங்கள், மந்திர ஜபங்கள், இப்படி விதி பிரகாரம் என்னெல்லாம் பண்ணணுமோ அதை எல்லாமே வந்து காஞ்சி மடத்தில் வந்து தினம்தோறும் செய்து கொண்டு இருக்கிறார்கள். எதற்காக இந்த பதிவு அப்படின்னா, இதுவரை நாம இந்த மாதிரி சந்நியாச தீட்சையை கொடுத்ததை நாம் பார்த்தோமோ இல்லையோ தெரியாது. ஆனா நாளைய தினம் நடக்கக்கூடிய இந்த ஒரு அற்புதமான நிகழ்வை வந்து நேரடியாக சென்று நாம் வந்து பார்க்க வேண்டும். அந்த குருவினுடைய அனுகிரகத்தை நாம் பெற வேண்டும். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நன்மையை வந்து நாம் பெறணும் அப்படின்னா நாம வந்து சென்று இந்த சந்நியாச தீட்சையை சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் கணேச சர்மா சுவாமிகளுக்கு நாளைய தினம் அளிக்கப் போகின்றார். இந்த ஒரு அற்புதமான நிகழ்வை நாம் எல்லாரும் அங்கு சென்று பார்த்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெறணும். உங்களால் யாருக்கெல்லாம் முடியுதோ, செல்லுகின்ற அந்த பாக்கியம் யாருக்கெல்லாம் இருக்கோ, நிச்சயமாக பிரயத்தனம் கொண்டு நாளைய தினம் எல்லாருமே காஞ்சி மாநகர் சென்று அங்கு நடக்கப் போகின்ற அந்த வைபவங்களை வந்து கண்டுகளிக்கலாம். நாள் பூராவுமே நடந்து கொண்டிருக்கும். அதனால நீங்க வந்து காலையில உங்களால முடியல அப்படின்னாலும் கிட்டத்தட்ட நீங்க அதாவது மாலை நேரத்துக்குள்ளவாவது அங்கு சென்று இந்த ஒரு அற்புதமான நிகழ்வை வந்து கண்டுகளிக்கலாம். ஏன்னா விதி பிரகாரம் நிறைய அங்க மந்திர ஜபங்கள், ஓமங்கள் இப்படி நிறைய நடக்கும். அதையெல்லாம் நம்மால வந்து கண்டுகளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாக்கியம் வந்து நமக்கு இப்போ வந்து ஏற்பட்டிருக்கு. அதாவது இப்போ அத்திவரதர் அப்படின்ற ஒரு வைபவம் வந்தது, எல்லாருமே போனோம். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான நிகழ்வு இந்த ஒரு நிகழ்வு. நீங்க எல்லாரும் போயிட்டு இந்த நிகழ்வை பார்க்கணும் அப்படின்றது தான் என்னுடைய கோரிக்கை. நம்ம சேனல்ல இருக்கக்கூடியவர்களும் சரி, அது மட்டும் இல்லாம நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைபர்ஸா இல்லாதவர்களுக்கும் நீங்க ஒரு இந்த விஷயத்தை அவர்களிடத்துல சொல்லி நீங்க வந்து இந்த ஒரு அற்புதமான வரலாற்று நிகழ்வில் கலந்து கொள்ள சொல்லுங்கள். 70 பீட்டாதிபதிகளை வந்து நாம இந்த ஒரு புத்தகத்துல வந்து பார்த்தோம். இப்போ 71வது பீட்டாதிபதியாக கணேச சர்மா திராவிட் என்று சொல்லப்படுகின்ற 20 வயது இருக்கக்கூடிய ரிக் யஜுர் சாம வேதங்களை கற்று தேர்ந்த, அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய வேத விஷயங்களை படித்த ஒரு அற்புதமான கணேஷ சர்மா திராவிட் என்று சொல்லப்படுகின்ற அடுத்த காஞ்சி மடத்தினுடைய சங்கராச்சாரியாராக நாளைய தினம் நியமிக்க போகின்றார்கள். சங்கர மடம் அப்படின்றது அத்வைத மடம். அதாவது சனாதன தர்மம் அப்படின்னு நாம சொல்றோம் இல்லையா, அந்த தர்மத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தூண் அப்படின்னு சொல்லலாம் காஞ்சி மடம். அந்த ஒரு மடத்தில் நடக்கக்கூடிய வைபவத்தை நம்ம எல்லாருமே கண்டுகளிக்கணும். வேதம் தான் வந்து அந்த மடத்தினுடைய மூச்சு காற்று அப்படின்னு சொல்லலாம். வேதத்தை வந்து நாம் வந்து வேதம் என்ன சொல்லுதோ அதன் பிரகாரம் நடக்கணும். வேதம்தான் மூச்சு என்று சொல்லப்படுகின்ற ஒரு அற்புதமான ஒரு மடம் காஞ்சி மடம். வேதம் இருந்தாதான் இந்த உலகம் செழுமையாக இருக்கும். உலகத்தில் பயிர்கள் விளைவது ஆகட்டும், மக்கள் எல்லாரும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடு இருப்பதாகட்டும், இப்படி இந்த உலகம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னா அங்கு தினம்தோறும் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய அந்த ஹோமங்கள் ஆகட்டும், அபிஷேகங்கள், பூஜைகள், இவை எல்லாமே காரணமாக இருக்கலாம். சங்கர மடத்தின் கீழே நிறைய கோவில்கள் வந்து பராமரிக்கப்பட்டு வருகின்றது. கோவில்கள், வேதங்கள், இதுதான் அவர்களுடைய அந்த ஒரு மூச்சு காற்றா இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு சனாதன தர்மத்தை காப்பாற்றுகின்ற ஒரு இடத்திற்கு அத்வைத வழியில் வந்த அந்த குரு நாளைய தினம் வந்து சந்நியாச தீட்சை எடுக்க போகின்றார். அதை வந்து நம்ம எல்லாரும் கண்டுகளிக்கணும். இதன் மூலமாக நமக்கும் குருவினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது ஏற்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.